ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போன பாடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தொடக்க கால தமிழ் சமூக பண்பும் பண்பாடும். இது வந்து 9th first டைமில் இருக்கிற பாடம். ப்ளஸ் அதோட அடிஷ்னலாக 10th first வால்யூமில் இருக்கிற 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். ஸோ அந்த ரெண்டு பாடம் பற்றி தான் டெஸ்ட்டு இன்றைக்கி இருக்குது. சரிங்களா? வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, சங்க காலத்தில் தொடங்கப்பட்ட எழுத்து முறை. ஸோ சங்க காலத்தில் தொடங்கப்பட்ட எழுத்து முறை என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ ஆங்கிலம், option B Devanagari, option C Tamil Brahmi, option D Grantam. So சங்க காலத்தில் தொடங்கப்பட்ட எழுத்து முறை சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தமிழ் பிராமி. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சோழர்களின் சின்னம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ சோழர்களின் சின்னம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வில்லம்பு, ஆப்ஷன் பி புலி, ஆப்ஷன் சி யானை, ஆப்ஷன் டி மீன். ஸோ சரியான விடைன்னு பார்த்தீங்கன்னா சோழர்களின் சின்னம் ஆப்ஷன் பி புலி. சரிங்களா? வில்லம்பு வந்து சேரர்கள் வராங்க, இதில் வந்து மீன் வந்து பாண்டியர்கள் வராங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது கொஸ்டின், சேரர்களை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு எது? ஸோ சேர மன்னர்களை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு எதுன்னு கேட்குறாங்க. Option A Pugalur, option B Girnar, option C Puliman Kombai, option D Madurai. So சேரர்களை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு எது? சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ புகழூர். புகழூர் கல்வெட்டு தான் சேர மன்னர்களை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா காயல் சிறந்த நகரம் என்று விவரித்த வெனிசு நகர பயணி யார்? ஸோ காயல் சிறந்த நகரம் என விவரித்த வெனிசு நகர பயணி யாருன்னு கேட்குறாங்க. Option A Alberuni, option B Marco Polo, option C Megasthenes, option D Yuan Chwang. So சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா option B Marco Polo. So Kayal சிறந்த நகரம் என்று விவரித்த வெனிஸ் நகர பயணி மார்கோ போலோ. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது கொஸ்டின், சேர அரசர்கள் பற்றியும் அவருடைய நாட்டின் எல்லை பற்றியும் குறிப்பிடும் கல்வெட்டு. ஸோ சேர அரசர்கள் பற்றியும் அவற்றின் நாட்டின் எல்லையை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு எதுன்னு கேட்குறாங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, பதிற்றுப்பத்து. ஸோ கல்வெட்டு கிடையாது, இது வந்து ஒரு இலக்கியம். சரிங்களா? ஸோ சேர அரசர்கள் பற்றியும் அவருடைய நாட்டின் எல்லை பற்றி குறிப்பிடும் இலக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சரியான விடை ஆப்ஷன் 4 Pathitrupathu. சரிங்களா? இதுதான் வந்து சேர அரசுகளை பற்றி குறிப்பிடும் இலக்கியம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது கொஸ்டின், காவிரி பூம்பட்டினத்தில் நடைபெறும் வணிகம் பற்றி குறிப்பிடும் நூல். காவிரி பூம்பட்டினத்தில் நடைபெறும் வணிகம் பற்றி குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்குறாங்க. Option A Silappatikaram, option B Pathitrapathu, option C Valayapathi, option D Nannul. So சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். ஸோ காவிரி பூம்பட்டினத்தில் நடைபெறும் வணிகம் பற்றி குறிப்பிடும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது கொஸ்டின், புலிமான் கொம்பை நடுகற்கள் அமைந்துள்ள மாவட்டம். ஸோ புலிமான் கொம்பை நடுகல் வந்து எந்த மாவட்டத்தில் அமைந்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. Option A Madurai, option B Theni, option C Thoothukudi, option D Thiruvarur. So Puliman Kombai Nadugal அமைந்துள்ள மாவட்டம் சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்
பாடலாம்னு நினைச்சது எடுத்து உடனே
பி தேனி. சரிங்களா?
முடிஞ்சு போச்சு. இன்னும் தண்ணி குடிக்காது.
அடுத்து பார்த்தீங்கன்னா மௌரிய காலத்தில் வட இந்தியாவில் பேசப்படும் மொழி எதுன்னு கேட்குறாங்க. மௌரியர் காலத்தில் வட இந்தியாவில் பேசப்படும் மொழி எதுன்னு கேட்குறாங்க. Option A Tamil, option B கிரந்தம், option C Prakritam, option D Sanskrit. So மௌரியர் காலத்தில் வட இந்தியாவில் பொதுமக்களால் பேசப்படும் மொழி சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பிராகிருதம். சரிங்களா? ஸோ இதுதான் சரியான விடை. அடுத்து பார்த்தீங்கன்னா வேதங்களுக்கு திரும்புவோம் என முழக்கம் யாருடையது? ஸோ வேதங்களுக்கு திரும்புவோம் என்னும் முழக்கம் யாருடையதுன்னு கேட்குறாங்க. Option A Raja Rammohan Roy, option B Dayananda Saraswati, option C Tilakar, option D Vivekanandar. So வேதங்களுக்கு திரும்புவோம் எனும் முழக்கம் யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தயானந்த சரஸ்வதி. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பிரார்த்தனா சமாஜம் எனும் சங்கத்தை நிறுவியவர். ஸோ பிரார்த்தனா சமாஜம் எனும் சங்கத்தை நிறுவியவர் யாருன்னு கேட்குறாங்க. பிரார்த்தனா சமாஜம் எனும் சங்கத்தை நிறுவியவர் அப்படி யாருன்னு கேட்குறாங்க. Option A Keshav Chandra Sen, option B Atmaram Pandurang, option C Ramakrishnar, option D Swami Vivekanandar. So Prarthana Samajam எனும் சங்கத்தை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆத்மராம் பாண்டுராவ்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சத்யார்த்த பிரகாஷ் என்னும் நூலின் ஆசிரியர். ஸோ சத்யார்த்த பிரகாஷ் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. Option A Annie Besant, option B Jyotiba Phule, option C Dayananda Saraswati, option D Rabindranath Tagore. So Satyartha Prakash எனும் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சரியான விடை ஆப்ஷன் சி தயானந்த சரஸ்வதி. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா விதவை மறுமணச் சங்கத்தை ஏற்படுத்தியவர். ஸோ விதவை மறுமணச் சங்கத்தை ஏற்படுத்தியவர் யாருன்னு கேட்குறாங்க. Option A MG Ranade, option B Debendranath Tagore, option C Jyotiba Phule, option D Ayyankali. So விதவை மறுமணச் சங்கத்தை ஏற்படுத்தியவர் சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா option A MG Ranade. So MG Ranade தான் விதவைகள் மறுமணச் சங்கத்தை ஏற்படுத்தியவர். அடுத்து பார்த்தீங்கன்னா 13வது கொஸ்டின், சத்யஜோத சமாஜத்தை தொடங்கியவர். சத்யஜோத சமாஜத்தை தொடங்கியவர் யாருன்னு கேட்குறாங்க. Option A Narayanaguru, option B Jyotiba Phule, option C Annie Besant, option D Ayyankali. So Satyadhwaja சமாஜத்தை தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சரியான விடை ஆப்ஷன் பி ஜோதிபா பூலே. அடுத்து பார்த்தீங்கன்னா 14வது கொஸ்டின், அலிகார் இயக்கம் எனும் இயக்கத்தை தொடங்கியவர். ஸோ அலிகார் இயக்கம் எனும் இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னு கேட்குறாங்க. அலிகார் இயக்கத்தை தொடங்கியவர் யார் பார்த்தீங்கன்னா option A Baba Ramsingh, option B Gopalakrishna Gokhale, option C Ayoddhidasa Pandithar, option D Sir Syed Ahmad Khan. So Sir Syed Ahmad Khan. So Aligarh இயக்கத்தை தொடங்கியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர் சையது அகமது கான் சரியான விடை. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 15வது கொஷின், தர்ம பரிபாலன யோகம். ஸோ தர்ம பரிபாலன யோகம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யாருன்னு கேட்குறாங்க. Option A Jyotiba Phule, option B Narayanaguru, option C Baba Ramsingh, option D Mehta. So Dharma Paripalana Yogam என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சரியான விடை ஆப்ஷன் 2 நாராயணகுரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 16வது கொஸ்டின், அன்னி பேசன்ட் அம்மையார் பிறந்த இடம். ஸோ அன்னி பேசன்ட் அம்மையார் பிறந்த இடம் எதுன்னு கேட்குறாங்க. அன்னி பேசன்ட் அம்மையார் பிறந்த இடம் option A Greenland, option B Finland, option C Ireland, option D England. So Annie Besant அம்மையார் எந்த இடத்துல பிறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அயர்லாந்து. ஸோ இவங்க வந்து ஒரு அயர்லாந்து பெண்மணி. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 17வது கொஸ்டின், 1856 விதவை மறுமண சட்டம் இயற்றுவதற்கு வழி கோலியவர். ஸோ 1856 விதவைகள் மறுமண சட்டம் இயற்றுவதற்கு வழிகோலியவர் யாருன்னு கேட்குறாங்க. Ishwar Chandra Vidyasagar, option B Rajaram மோகன் Roy, option C Annie Besant, option D Jyotiba Phule. So 1856 விதவை மறுமண சட்டம் இயற்றுவதற்கு வழிகோலியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சரியான விடை option A Ishwara Chandra Vidyasagar. So இவர் தான் வந்து விதவைகள் மறுமண சட்டம் இயற்றுவதற்கு வழிகோலியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 18வது கொஸ்டின், பிரம்ம ஞான இயக்கம் தமிழ்நாட்டில் தோற்றுவிக்கப்பட்ட இடம். ஸோ பிரம்ம ஞான இயக்கம் தமிழ்நாட்டில் எங்கு தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. Option A Tambaram, option B Arani, option C Aayiram Vilakku, option D Adyar. So Brahma Gnana Iyakkam தமிழ்நாட்டில் எங்கே தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான விடை ஆப்ஷன் டி அடையார். சரிங்களா? அடையாறுங்கிற இடத்துல தான் பிரம்மஞான இயக்கம் தமிழ்நாட்டில் தோற்றுவிக்கப்பட்ட இடம். சரிங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா 19வது கொஸ்டின், குலாம்கிரி எனும் நூலை எழுதியவர். ஸோ குலாம்கிரி எனும் நூலை எழுதியவர் யாருன்னு கேட்குறாங்க. Option A Narayanaguru, option B Jyotiba Phule, option C Savitribai, option D Annie Besant. So option சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஜோதிபா பூலே. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 20வது கொஸ்டின், ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர். ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் அவர் யாருன்னு கேட்குறாங்க. Option A Saraswati Dayananda Saraswati, option B Rajaram மோகன் Roy, option C Annie Besant, option D Vivekanandar. So ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சரியான விடை ஆப்ஷன் ஏ தயானந்த சரஸ்வதி. ஸோ இவர் தான் வந்து ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர். சரிங்களா? ஸோ இதோட வந்து இன்றைய டெஸ்ட்டு முடிஞ்சுது. இந்த டெஸ்ட்டு பாடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 9th first டைமில் இருக்கிற தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் 10th first volume இருக்கிற 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்தங்கள். ஸோ இந்த ரெண்டு பாடமும் முக்கியமான பாடம். ஸோ சிலபஸ் வைஸாக இந்த ரெண்டு பாடம் தான் கேட்பாங்க. 9th இந்த ஒரே ஒரு பாடம் தான் இருக்குது, அதாவது தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும். ஸோ சிலபஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு பாடம் படித்தா போதும் 9th மட்டும். 10th first volume இந்த 19ஆம் நூற்றாண்டில் சமய சீர்திருத்த இயக்கங்கள் பாடம் மட்டும் படித்தா போதும். செகண்ட் வால்யூமில் ஃபுல்லாக படிக்கணும். ஃபஸ்ட்டு வால்யூமில் இந்த லாஸ்ட்டு பாடம் மட்டும் படித்தா போதும் 10th. சரிங்களா? ஸோ மேற்கொண்டு அடுத்த வார டெஸ்ட்டுலாம் ஷெட்யூல் படி உங்களுக்கு ப்ராப்பராக நடக்கும், படிச்சுட்டு வந்துடுங்க. ரொம்ப பேசிக்கான கொஸ்டின் தான், 10th 9th தான் ரொம்ப முக்கியம். அதனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக படிச்சுட்டு வந்துடுங்க. எந்த கொஸ்டினும் விட்டு வைக்க வேணாம். புக் பேக் கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின் எல்லாமே படிச்சிருங்க. ப்ராப்பராக டெஸ்ட் எழுதிடுவாங்க. 10th 9th தான் முக்கியமான சிலபஸில் கேட்பாங்க. சிலபஸ் கவர் ஆகிறது 10th 9th மட்டும்தான். அதனால் 10th 9th ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக படிச்சுட்டு வாங்க. ஸோ இதோட வந்து இன்றைக்கி கிளாஸ் முடிஞ்சது. நாளைக்கு ரெண்டாவது நாள் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? Okay viewers, thank you.
அது அவனுக்கும் தப்பு வருது.